என் மகளுக்கு இன்றுதான் பிறந்த நாள். அப்படிங்களா? ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க ஜீவாவுக்கு. ஜீவா சொல்லிருங்க, பாப்பாட்ட சொல்லிருங்க. அஜித் பாலா ஹாய் பா, ஹாய். ஓகே ஓகேப்பா, ஓகே ஜீவா. தரணீஷ் ஹாய்ப்பா, ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜாராமா ஹாய்ப்பா, ஹாய்ப்பா. யாஸ்வினி ஹாய்ப்பா, ஹாய். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியாக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. முருகேசன் ஹாய் ஹாய்ப்பா. அஸ்வினி ஹாய்மா, ஹாய். ஹாய்டா சுமனே, என்ன பண்ற? சாப்பிட்டியா அஸ்வினிமா? ராஜீவ் யார் நீங்க? நீங்கள் தான் முதல்ல வந்துட்டு இவ்வளோ மேக்கப் போட்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்களா? நான் அதை இப்போ கமெண்ட்டை படிக்கவே இல்லை, சரிங்களா? அவரோட ஃப்ரெண்டா நீங்கள்? குட் மார்னிங் டா சுமன், என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? தேங்க்யூப்பா, thank you.
ரொம்ப நேரமாக கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க ஸ்டார்டிங்லேயே? என்ன இவ்வளோ மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க நீங்கள்? அதனால தான் நான் பேசவே இல்லை. ஓகேவா? என்னக்கா கலக்கலாக இருக்கீங்க? அப்படிலாம் இல்லையே, சும்மா நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் அவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்ல வந்தால் நான் பேசுகிறேன், இல்லை பேசிக்க மாட்டேன். ஒன் சாங் ப்ளீஸ் அக்கா. சாரிப்பா, எனக்கு தொண்டெல்லாம் ஒன்றும் சரியில்லை. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்ப்பா. அட பாவி ராஜீவ், நான் குமார் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை. நான் அப்படி சொன்ன வச்சும் படிக்கிறியான்னு பார்த்தேன். அட பாவி, கலக்கலா இருக்க. சேச்சி பக்ஷணம் கழிச்சோ சேச்சி சுகமானோ? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மோகன் பாபு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? நான் சாப்பிட்டேன். நான் த- தோசைப்பா, காலத்தி தோசை. எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. பேட் கமெண்ட் போடாமல் இருந்தேன். நீங்கள் முதல்ல வந்து ஹாய் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தா நான் பேசியிருப்பேன். நீங்கள் எடுத்த உடனே மேக்கப் போட்டு வந்திருக்கேன்னு சொல்ல தான் நான் பேசலை. தெரியல என்னன்னு தெரியல. நந்துமா வருவாங்க வருவாங்க, ஏதோ ஒர்க் இருப்போம் இருக்கும், முடிச்சுட்டு வருவாங்க. திடீர்னு தான் நானே லைவுக்கு வந்தேன். தெரியாது நந்துமாவுக்கு.